சமீப காலமாக விஜய்க்கு ரொம்ப ஆதரவு வந்துகிட்டே இருக்கு தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல திராவிட அரசியல் தான் ஈடுபட்டு. தவெகவை நீங்க ஒரு திராவிட கட்சி என்றீங்களா சார்?
தவெகவும் திராவிட அரசியல் தான் பண்றாங்க. வழிகாட்டு கொள்கை தலைவர்கள் என்று தந்தை பெரியாரை வைத்தது பெரிய பெரிய மகிழ்ச்சியை தந்தது. பெரியாருடைய பிறந்த நாள் அன்றைக்கு எந்த தலைவரும் திடலுக்கு போகவில்லை, தம்பி விஜய் போனார். பெரியாரை வழி வழிகாட்டு கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டார். அதை போல வடநாட்டு பெரியார் என்று நான் கருதுகிற பாபா சாஹிப் அம்பேத்கரை வழிகாட்டி தலைவராக ஏற்றுக்கொண்டார். அதை போல தன்னுடைய இலக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சி மாற்றத்திற்கு அகரம் எழுதிய அண்ணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்சி மாற்றத்திற்கு சிகரம் வைத்த மக்கள் திலகம் எம்ஜிஆர். அதை நோக்கி அவர் பயணிக்கிறார். ஒரு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு தீர்ந்து போகாத திராவிட இயக்கத்துக்கு இன்னும் ஒரு வலிமை சேர்க்கிற ஒரு கருவியாகத்தான் அவரை பார்க்க வேண்டும்.
இல்ல சார், நம்ம வந்து அமமுகல இருந்து விலகும் போது நம்ம ஒரு காரணம் சொன்னோம், அந்த கட்சியோட பேர்ல வந்து திராவிடம் இல்ல, அது எப்படி நான் வந்து அந்த கட்சியில பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கேள்வி எழுப்பிட்டு வந்தோம். இப்ப தமிழக வெற்றி கழகத்திலயும் திராவிடம் அப்படின்னு பேர் இல்ல அப்படின்னும் போது நம்ம வந்து அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சு சமீப நாட்களாக பேசிட்டு ஒரு முரணா இல்லையா சார்?
ஆமா, மக்கள் முன்னேற்ற கழகத்துல அண்ணாவும் இல்லை திராவிடமும் இல்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தேன். ஆனா தம்பி விஜய் கட்சியில பயணிக்கிறேன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா அதெல்லாம் கிடையாது.
சோ வருங்காலத்துல தாவேக்கால ம்
அவரை பெரியார் பெரியாரை ஏற்றுக்கொண்டார், அண்ணாவை அங்கீகரிக்கிறார், அதுதான் மகிழ்ச்சி.
ம்
இதை தினகரன் செய்யல, இதுவரைக்கும் செய்யல, இனியும் செய்ய மாட்டாரு.
சோ தாவேக்கால வந்து Nanjil sampath வருங்காலத்துல பயணிக்க மாட்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
எனக்கு அப்படி ஒரு நோக்கம் இல்லை. நான் என்ன இனி எவ்வளவு நாள் உயிரோடு இருக்க போறேன்? அதனால நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உலவிக் கொண்டிருக்க வேண்டும் என்று கருதுகிறேன். நான் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது உயிர் பிரிய வேண்டும் என்று கருதுகிற நான் பேச வேண்டும் என்பதை தவிர எனக்கு வேற நோக்கம் இல்லை. இன்னொரு கட்சியில சேர்ந்து அரசியல் செய்யவும் எனக்கு வலிமை இல்லை. அதனால நாளைக்கு அம்பேத்கரை பற்றி பேச வாங்கன்னு தம்பி விஜய் கூப்பிட்டா போவேன்.
திமுக இருந்து அழைச்சாலும் போவீங்களா சார்?
திமுகவில தானே, திமுக அழைக்கிற இடத்துலதான் இருந்தேன். இப்ப அவங்க என்ன அழைக்கல என்னன்னு தெரியல.
இந்த அறிவு திருவிழால உங்களை அழைக்காததுக்கு காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அந்த எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்துல வேண்டுகோள் வைத்தது தவெக. உச்ச நீதிமன்றம் அவர் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. அன்னைக்கு குமுதம் தமிழ்ல என்ற அலைபேசியிலே கேட்டாங்க, என்ன என்ன அப்படி இது இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, என்ன சொல்றீங்கன்னு. நான் சொன்னேன், இது தாவேக்காவிற்கு கிடைத்த வெற்றி. கையொரு நிலையில் கைவிடப்பட்டவர் மனோ நிலையில் கை பிசைந்து நிற்கிற தவெகவுக்கு அடுத்த அடி எடுத்து வைப்பதற்கு உச்ச நீதிமன்றம் ஒரு வாசலை திறந்து வைத்திருக்கிறதுன்னு சொன்னேன். அதுல இருந்து பல பேருக்கு கோபத்திற்கு ஆளாகி இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
நீங்க வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சதுனால திமுக வந்து உங்களை ஒரு மாதிரி ஒதுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
ஒதுக்கிட்டாங்கிற நிராகரிக்கிறார்கள், அலட்சியப்படுத்துகிறார்கள், எனக்கு அங்கீகாரம் தர மறுக்கிறார்கள் என்பதை விட என்னை அவமதிக்கிறார்கள்.
இல்ல சார், இப்போ வந்து ஒரு கட்சியுடைய சார்பா நம்ம வந்து ஆதரவு தெரிவிச்சு எல்லா மேடையிலும் பேசி வந்துட்டு இருக்கோம். அப்படின்னு இருக்கும்போது அவங்களை எதிர்த்து ஒரு கட்சி தொடங்குறாங்க அப்படின்னும் போது அந்த கட்சிக்கு ஆதரவா நம்ம ஒரு கருத்தை சொன்னோம் அப்படின்னா அது ஏற்கனவே இருக்கிற ஆளும் திமுக அரசை வந்து கோவிச்சுக்கோ இல்ல அவங்களுக்கு தவறாதான் தெரியும் அப்படின்னு நம்ம வந்து சிந்திக்கலையா? இல்ல நம்ம எந்த நிலைப்பாடுல சார் அதை நம்ம
இல்ல, நான் திமுக கிடையாது, நான் திமுகவில சேரலையே. நான் திமுக வெல்ல வேண்டும் என்று விரும்புகிறவன். நான் ஏழாவது முறையாகவும் அண்ணன் ஸ்டாலினை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காக உழைக்கிறவன் நான். அதற்காகவே ஊர் சுற்றி உரத்த குரலில் முழக்கமிடுகிறவன் நான். எனக்கு இந்த முகம் மட்டுமில்லை, இன்னும் ஒரு முகம் உண்டு. நான் நவம்பர் திங்கள் நாலாம் தேதி திருவாவடுதுறைக்கு பக்கத்துல சாத்தனூர்ல திருமூல நாயனாருடைய குரு பூஜையில போய் பேசினேன். நான் வந்து மதுரை முத்தமிழ் மகாநாடு நடத்துறாங்க சங்கிகள் சேர்ந்து, அது குறித்து ஒரு விவாத அரங்கில பாண்டிகை தலைமையில போய் மதுரையில போய் பேசினேன். விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு அன்லிமிட்டட் கண்டிஷன் வீட்டுல போடுவது ஆண்களா பெண்களான்னு ஒரு பட்டிமன்றம் நடத்தினாங்க. அன்னைக்கு பாண்டே நடுவர், நான் அதுல போய் பேசினேன். எனக்கு இப்படி ஒரு முகம் இருக்கு. அதனால நான் ஒரு கட்சிக்கு கட்டுப்பட்டவன் கிடையாது.
இருந்தா கூட திராவிட சித்தாந்தத்தை தான் நம்ம எப்போ
நான் திமுகவுக்கு எதிராக எதுவும் பேசல, பேச மாட்டேன்.
தவெக கட்சியில நீங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. நீங்க கடைசி வரைக்கும் திராவிட சொற்பொழிவாகவே இருக்கணும் அப்படின்றீங்க. தாவேக்காவும் அவங்க வந்து தன்னை வந்து திராவிட கட்சி தான் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. தவெக அந்த குறிக்கோள்ல சரியா பயணிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? பெருசு
பயணிக்கிறதா என்பதை விட பயணிக்க வேண்டும்.
ஆனா ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்கு அப்படி இல்ல சார் கேட்கிறோம். பாஜக வந்து பெருசா எதிர்க்க மாட்டாங்க. ஆரியத்தை வந்து பெருசா எதிர்த்து தான் தமிழ்நாட்டுல ஒரு புரட்சி வந்து நடந்தது. அந்த இலக்கை நோக்கி தமிழக வெற்றி கழகம் பயணிக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது இல்லையா சார்?
இல்ல, அவர்கள் பயணிக்க வேண்டும். பயணிப்பதற்கான நேரம் வரும். ஏன்னா இப்ப சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. இப்ப சட்டமன்ற தேர்தலில் உதைக்க வேண்டிய பந்து எதுன்னா திமுக தான். அதனால அந்த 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 விளையாட்டை விளையாடுறாங்க. டெல்லி வெறும் எஜமானர்களை எதிர்க்கிற நேரம் வருமா, அதையும் செய்வாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சட்டமன்ற தேர்தலில் உதைக்க வேண்டிய பந்து திமுக அப்படின்னு சொல்றீங்க. ஆனா திமுக வந்து பாஜகவை உதைச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஒரு இலக்கு இல்ல ஒரு வியூகம், அந்த திமுக வந்து அந்த வியூகத்தை வந்து சரியா செய்யுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, திமுக பிஜேபி எதிர்ப்பதை தவிர திமுகவுக்கு வேற வழி கிடையாது.
ஏன்னா திட்டமிட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டை பிஜேபி வஞ்சிக்கிறது. அந்த வஞ்சிக்கு வஞ்சிக்கிறது, மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறது, நிதி பகிர்வில் துரோகம் செய்கிறது, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை கருவறுக்கிறது. ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய இரண்டாயிரம் கோடி ரூபாயை தர மறுக்கிறது. கேட்டா அன்சிவிலைஸ்டு பீப்புள் தமிழ்நாடு பீப்புள் அப்படின்னு சம்பந்தப்பட்ட அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நாடாளுமன்றத்திலேயே வெளிப்படையாக பேசுகிறார். அதனால திமுக எதுக்கு? தம்பி விஜய்க்கு நாடாளுமன்றத்தில் ரெப்ரசன்டேஷன் இல்லை, சட்டமன்றத்தில் ரெப்ரசன்டேஷன் இல்லை. அவர் ஒரு லெவலுக்கு தான் சொல்ல முடியும், சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லுவார்.
இருந்தா கூட விஜய் வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஆஹ் அந்த என்டி அலையன்ஸ்ல சேர்ந்துருவாரு. அது பாஜக வந்து ஒரு வியூகமா வச்சிருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இருக்கு, அதிமுகவோட கூட்டணி நாங்க இருக்கோம் அப்படின்னு ஒரு லைனை சொல்லி அவங்க சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கூட நாகே நயினார் நாகேந்திரன் வந்து விஜய் கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து மறுக்க மாட்டாரு, அதாவது விஜய் கூட்டணிக்கு வரமாட்டாரு அப்படின்லாம் சொல்ல மறுக்கல. பாஜகவும் கேட்டுட்டு தான் இருக்காங்க விஜய் வந்து வருவார் அப்படின்ட்டு. விஜய் வந்து என்ன முடிவு சார் எடுப்பாரு?
இல்ல, பிஜேபி அவரை விரும்புகிறது, அதிமுக அவரை விரும்புகிறது, அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் விரும்புகிறார்கள், டிடிவி தினகரன் விரும்புகிறார். எல்லோரும் விரும்புகிற இடத்தில் இருக்கிற ஒரு தகுதி தம்பி விஜய்க்கு வந்து விட்டது. கேட்டீங்களா? ஒரு அழகான பெண்ணை பெண் கேட்டு மாப்பிள்ளை வீட்டார் போவதைப் போல இன்னைக்கு ஒரு அழகான பெண்ணாக அரசியல் களத்துல காட்சி தருகிறார். அதுல அவருடைய துணிச்சல் என்னன்னா, ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் சேர்த்து எதிர்க்கிற துணிச்சல் தான் இன்னைக்கு இளைஞர்களுக்கு அவரை ஒரு பெரிதாக மதிப்பதற்கு துதிப்பதற்கு தான் காரணம். ரெண்டு கவர்மெண்ட் எதிர்க்கிற துணிச்சல் யாருக்குடா இருக்கு அப்படின்னு அந்த தம்பிகள் பேசும் பொழுது அவங்களுக்கு அவங்களுக்கே ஒரு பெருமிதம் வருகிறது. அது போக த அபேண்டன் த மாஸ் அப்படிம்பாங்க இங்கிலீஷ்ல. யாருக்கு இல்லாத ஒரு மாஸ் அவருக்கு வருகிறது என்பது அவருடைய பொது கூட்டங்கள்ல அவர் நிரூபிச்சு காட்டிட்டார். தமிழ்நாட்டு வரலாற்றுல இது ஒரு புதிய அத்தியாயம். அதை தம்பி விஜய் தொடங்கி வச்சிருக்கிறார். அதனால அவருடைய உழைப்பை என்பதை விட அவருக்கு வருகிற கூட்டத்தை, அந்த கூட்டத்துக்கு இருக்கிற நாட்டத்தை இத Nanjil sampath உள்வாங்கிக் கொள்கிறேன். ஆகவே தமிழ்நாடு அரசியலில் புதுசா இருக்கேன்னு நினைக்கிறேனே தவிர திமுகவை சீண்ட வேண்டும் என்பதோ திமுகவை காயப்படுத்துவதோ என்னுடைய நோக்கம் அல்ல. பெரியார் அண்ணா கொள்கைகளை பேசி கல்லறைக்கு போகிற கடைசி நிமிட வரையில வாழ வேண்டும் என்பதுதான் என் திட்டம். அந்த திட்டத்துல எந்த பின்னடைவும் எனக்கு வராது, காலம் என்னை கைவிடாதுன்னே நான் நம்புகிறேன்.
பாஜகவோட கூட்டணிக்கு போக மாட்டாரு அப்படின்னு இந்த அரசியல் கேள்வி மூலியமா நம்ம எடுத்துக்கலாமா சார்?
நான் அதை இந்த உங்க மூலமாகவே Times of India வலைத்தளத்தின் மூலமாக தம்பி விஜய்க்கு சொல்கிறேன். இப்படி ஒரு சந்தேகம் அறிவுஜீவிகளுக்கு இருக்கிறது.
இந்த சந்தேகம் நல்லதல்ல. நீங்கள் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் அதிமுகவோடு ஒட்டும் உறவும் இல்லை என்று எப்படி திட்டவட்டமாக தெரிவித்தீர்களோ, எந்த சூழலிலும் பிஜேபியின் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டேன் நீங்க சொல்லி ஆகணும். அப்படி பிஜேபியின் பக்கம் போக வேண்டிய நெருக்கடியோ நிர்பந்தமோ உங்களுக்கு ஏற்படுமானால் தவெக என்கிற கட்சி தரைமட்டமாகிவிடும் என்பதை நான் விஜய்க்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், இருந்தா கூட இப்போ நீங்க நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர், நீங்க வந்து பல வரலாறுகளை படிச்சிருப்பீங்க.
உம்
ஒரு கட்சி தொடங்கி இரண்டு ஆண்டு காலத்துல ஆட்சி பிடிக்குது, அதாவது எந்த வித ட்ராக் ரெக்கார்டும் பின்னாடி இல்ல, ஒரு நல்ல கொள்கை இருக்கு, ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ் இருக்கு, அதை வச்சு மட்டும் ஒரு கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கும் பட்சத்தில் அது வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமா மாறிடும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது என்ன முன்னுதாரணம்? ஒரு புதிய கட்சி தொடங்கினார் எம்ஜிஆர், உடனே ஜெயிச்சிட்டாரு.
ஒரு ட்ராக் ரெக்கார்டு வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமோ பெரிய போராட்டமோ ஒரு இரண்டு மூன்று போராட்டம் நடத்திருக்காங்க, அதை தவிர வேற எந்த வித ட்ராக் ரெக்கார்டும் பெருசா இல்லாதப்ப
சிறை செல்லக்கூடிய போராட்டத்துக்கெல்லாம் வேலை கிடையாது தமிழ்நாட்டுல. வலைத்தளங்களினுடைய ஆதிக்கம் இன்றைக்கு வந்துவிட்ட சூழல்ல நீ எண்ணுகிற எண்ணத்தை, நீ சொல்ல வேண்டிய செய்தியை வலைத்தளம் மூலமே சொல்லிட முடியும். போராட்டம்னு சொன்னா அன்னைக்கு அந்த இதுக்கு போனாரு பரந்தூர் விமான தளத்துக்கு. அந்த பரந்தூர் விமான தளத்துல விஜய் எடுத்த ஸ்டாண்ட் தப்புங்கிறது தான் என் கருத்து. பரந்தூர் விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும். ஏன்னா விமானங்களினுடைய விமான பயணங்கள் தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை தீர்மானிக்கின்றன. இன்னைக்கு மீனம்பாக்கம் விமான நிலையம் கோயம்பேடு பேருந்து நிலையம் மாதிரி ஆயிடுச்சு. அதனால எக்ஸ்டென்ஷன் விரிவாக்கம் செய்வதற்கு அரசு முடிவெடுத்து அதற்கான நிலங்களை கையகப்படுத்துகிற பொழுது அந்த சம்பந்தப்பட்ட விவசாயிகளுக்கு ஆதரவாக நீங்கள் நிற்கிறீர்கள் என்றால் உங்களுடைய மனிதாபிமானம் எனக்கு புரிகிறது. ஆனால் நாட்டின் வளர்ச்சி கேள்விக்குறியாகிறது. ஆகவே உரிய இழப்பீடு கொடுப்பதற்கு அரசு தயாராக இருந்தால் அந்த இழப்பீடை வாங்கி கொண்டு நீங்கள் வேறு வீடு இல்லாவிட்டால் வேறு வேறு வசிப்பிடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இது அரசாங்கம் கட்டுவதற்கு நானும் சேர்ந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறேன். ஏன்னா அன்னைக்கு ஒண்ணு நடந்துச்சு, விக்ரம் சாராபாயும் ஏபிஜே அப்துல் கலாமும் அன்றைக்கு மத்திய விண்வெளித்துறையில பணியாற்றி கொண்டிருந்த பொழுது அது வரைக்கும் விண்வெளித்துறைக்கு அலுவலகம் கிடையாது, அலுவலகமே கிடையாது. மத்திய அரசாங்கம் விண்வெளித்துறைக்கு ஒரு அலுவலகம் வேணும், அது தேர்வு பண்ணுங்க, எந்த இடத்துலன்னு தேர்வு பண்ணுங்கன்னு சொல்லி இந்தியா முழுவதும் விக்ரம் சாராபாயும் அப்துல் கலாமும் தேடி கடைசியில அரபிக்கடலோரம் திருவனந்தபுரத்துக்கு பக்கத்துல தும்பா தான் விண்வெளி ஆய்வு மையம் அமைப்பதற்கு உகந்த இடம். ஏன்னா பூமத்திய ரேகைக்கு அருகில இருக்கணும், இந்த இடம் தான் இருக்கு, இதுதான் தேர்வு பண்ணணும்னு சொன்னா அங்க ஆயிரக்கணக்கான கடலோ கடல் கடலாடுகிற மீனவர்களுடைய வீடுகள் இருக்கு.
அது பாதிக்கப்படும் அப்படின்னு.
ஆமா, ஆயிரம் ஆயிரம் இல்லம் இருக்கிறது, பள்ளி இருக்கிறது, மக்களுடைய வாழ்விடங்கள் இருக்கிறது. அப்ப இதுல டெமாலிஷ் பண்ணா மட்டும்தான் இங்க அமைக்க முடியும். இது என்ன செய்யுதுன்னு சொல்லி விக்ரம் சாராபாய் அப்துல் கலாம் அந்த ஆயரை போய் சந்திச்சாங்க. அவருக்கு பேரு பீட்டர் ஃபெரைரோ. அவங்ககிட்ட போய் பேசுனாங்க. நாட்டுக்கு விஞ்ஞானமும் வேண்டும், மெஞ்ஞானமும் வேண்டும். நீங்கள் மெய்ஞானி, நாங்கள் விஞ்ஞானி, ரெண்டு ஒரு திசையில் இணைய வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஒரு விண்வெளி ஆய்வு மையத்தை அமைப்பதற்கு மத்திய அரசு முடிவெடுத்து விட்டது. அதற்கு உகந்த இடம் தும்பாதான். இந்த இடத்துல அமைக்கிறதுக்கு நீங்க ஒத்துழைப்பு தரணும்னு பீட்டர் ஃபெரோரேட்ட கேட்டாங்க. என்ன ஒத்துழைப்புன்னு கேட்டாரு. இதெல்லாம் டெமாலிஷ் பண்ணணும், உங்களுக்கு காம்பன்சேஷனாக வேற இடம் தருவோம், அந்த இடத்துல நீங்க வீடு கட்டிக்கிடலாம், அதுக்குள்ள உதவியும் கிடைக்கும் உங்களுக்கு, அரசு உதவியும்னு சொன்னால பாட்டர் பீட்டர் ஃபெரேரோ உடனே நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, ஞாயிற்றுக்கிழமை தேவாலயத்துல உங்களுக்கு மக்களை சந்திச்சுட்டு உங்ககிட்ட பதில் சொல்றேன்னாரு. தேவாலயத்துல பீட்டர் ஃபெரேரோ பேசினார். விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இருந்தால்தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி. உளவியல் ரீதியாக மெய்ஞானமும் அறிவியல் ரீதியாக விஞ்ஞானமும் வெற்றி பெற்றால் மட்டும்தான் மனித குலத்தினுடைய வளர்ச்சி கணக்கிடப்படும். அதனால இந்த தும்பா என்கிற நாம் வாழுகிற இந்த இடம்தான் விண்வெளி ஆய்வு மையத்திற்கு உகந்த இடம் என்று விஞ்ஞானிகள் விஞ்ஞானிகள் தேர்வு செய்திருக்கிறார்கள். அதனால இந்த இடத்தை அவங்க கேட்கிறாங்க. நம்ம கொடுக்க மாட்டோம்னு சொன்னாலும் அவங்களுக்கு வேறு இடம் இல்லாததுனால பலாத்காரமாக அரசு இந்த இடத்தை கைப்பற்றும். இந்த இடத்தை கொடுக்கலாமா வேண்டாமா நீங்க சொல்லுங்கன்னு கேட்டார் மக்கள்கிட்ட. மக்கள் அமைதியாக இருந்தார்கள். பத்து நிமிடத்திற்கு பிறகு அமைதியை கலைத்து விட்டு ஆமேன் கொடுத்து விடலாம் என்றார்கள். அப்படி மக்களினுடைய அனுமதி பெற்றுத்தான் இஸ்ரோ கண்டுபிட்டது. அது மாதிரி தம்பி விஜய் மக்களுக்கு வேறு இடம் கொடுக்க அரசு காம்பன்சேஷன் கொடுக்க முடிவெடுத்து விட்டதற்கு பிறகு அதை ஏற்றுக்கொள்ள சொல்லி அந்த விமானம் நிலையம், பரந்தூர் விமான நிலையம் வருவதற்கு தம்பி ஒத்துழைக்க வேண்டுமே தவிர அதுல போய் ஒரு அரசியல் பண்ணக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள்.
இருந்தா கூட விஜய் மேல இன்னும் கூட வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் கடைசி வரலும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாரு. இப்ப இந்த போராட்டத்துல கூட பார்த்தோம்னா விஜய் வந்து கலந்துக்கல, நிர்வாகிகள் முக்கிய நிர்வாகிகள் மட்டும்தான் அந்த போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. அப்படின்னும் போது ஒரு மக்களை சந்திக்காம, ஒரு போராட்ட களத்துல இல்லாம, களப்பணி எதுவுமே செய்யாம, ஒரு நல்ல கொள்கையை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னா இது அதுக்கு Nanjil sampath அவர்களும் சரின்னு சொல்றதை எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு சார்.
இதுல விஜய் ஜெயலலிதா வந்தாங்களா போராட்ட களத்துக்கு?
ஜெயலலிதா உட்கார்ந்த இடத்திலிருந்து உத்தரவு போடுவாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஆர்ப்பாட்டம் நடத்தின ஆதாரத்தை கொண்டு போய் தலைமை கழகத்துல கொடுப்பாங்க. அப்படிதான் அவங்க கட்சி நடத்தாங்க. அதை ஏத்துக்கிட்டீங்க, அதையே பாணியை தம்பி விஜய் பின்பற்றினா ஏத்துக்கிட மாட்டீங்களா? அவர் ஒரு நட்சத்திரம்ங்க, அவர் வெளியில வர முடியாது. லட்சக்கணக்கான மக்கள் அவரை மொய்ப்பார்கள். அவர் அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கே வழி தெரியாம அவர் தடுமாறுவாரு. அதனால ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள் இருக்கக்கூடிய பத்திரமாக இருந்து தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற தம்பி விஜய் அப்படி ஒரு அரசியல் செய்ய முடியாது. அது அவருடைய ரசிகர்கள் எதிர்பார்ப்பார்கள், அதாவது பொதுமக்களும் எதிர்பார்ப்பார்கள். அது செய்ய முடியாது, அவருடைய சூழல் அது.
கடைசியா இரண்டு கேள்விகளோட முடிச்சுக்கலாம் சார். என்னன்னா, நீங்க வந்து திமுகல உதயநிதி அவர்களுடைய அந்த பணிகள்லாம் அந்த மாவட்டந்தோறும் பேச்சாளர்கள் எல்லாம் ரெடி பண்றதுல நீங்க ஒரு முக்கிய பங்காற்றுனீங்க. ஆனா சமீபத்துல நீங்க ஒரு இன்டர்வியூல சொல்லிருக்கீங்க, அண்ணாவை மறந்து விட்டது திமுக அப்படின்ட்டு. அதாவது இத்தனை நாட்களாக திமுகவினுடைய கட்சி பணிகளுக்கு, அதாவது நீங்க உறுப்பினராக இல்ல, அவர்களுடைய திராவிட இயக்கங்களை பரப்புறதுல ஒரு முக்கிய பங்காற்றலாக நீங்க இருந்தீங்க. இப்ப வந்து அந்த கட்சி உங்களை அங்கீகரிக்கல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமாக திமுக வந்து அண்ணாவை மறந்துருச்சு அப்படின்னு சொல்றீங்க. அது சரியா இருக்கா சார்?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், அந்த அறிவுத்திருவிழாவில் அண்ணாவை பற்றி யாரும் பேசல, பாரதிதாசனை பற்றி யாரும் பேசல. திராவிட இயக்கம்னாலே அண்ணா தாங்க. பெரியாரிடமிருந்து பிரிந்து வந்த அண்ணா தான் இந்த கட்சியை சமவெளிக்கு கொண்டு வந்து சேர்த்து சாதித்தவர். அண்ணாவினுடைய எழுத்து பேச்சும் தான் திமுகவின் வெற்றிக்கும் வெற்றிக்கும் பெருமை சேர்த்தது. அவர் குரல் தேய பேசினார், விரல் தேய எழுதினார், கால் தேய நடந்தார். இரண்டு கிடக்கிற இதய கிழக்கை ஒழிவதற்கு அவர் இமை மூடாமல் இரவெல்லாம் விழித்திருந்து எழுதினார். அவர் எழுதியதற்கு பிறகுதான் தமிழர்கள் எழுந்தார்கள். அண்ணாவை ஒவ்வொரு மேடையிலும் பேசணும். ஆனா அன்னைக்கு அண்ணாவை பற்றி தலைப்பே கிடையாது, அண்ணாவை பற்றி யாரும் பேசல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக எத்தனை தொகுதியில வெல்ல வாய்ப்பு இருக்கு சார்? ஒரு பெரும் கட்சி, கட்டமைப்பு கொண்ட கட்சி, ரொம்ப பலமா இருக்காங்க இப்போ. அவங்க எத்தனை தொகுதி சார் ஜெயிப்பாங்க?
இருநூறு தொகுதி இலக்குன்னு அண்ணா ஸ்டாலின் ஏற்கனவே சொல்லிட்டார். நாளைக்கு தேர்தல் வந்தாலும் சந்திக்கிற தயார் நிலையில் இருக்கிற கட்சி திமுக மட்டும்தான். ஆனா அந்த இருநூறை எட்டுவதற்கான வாய்ப்பு இப்பொழுது இல்லை, தம்பி விஜய் வந்ததனால.
தனித்து நின்னா விஜய் எப்படி சார் ஜெயிப்பாரு?
அவர் தனித்துத்தான் நிற்பாருன்னு சொல்ல முடியாது.
ஓட்டு பிரியாது.
நேற்று தினத்தந்தியில தலைப்பு செய்தி, ராகுல் காந்தி விஜய் பேச்சு அப்படின்னு. காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே விஜய்க்கு ஆதரவான குரல் எழுகிறது. அதனால தனித்து நிற்பார்கள் உறுதியா சொல்ல முடியாது. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று அவர் சொன்னது பல கட்சிகளை இன்றைக்கு யோசிக்க வைத்திருக்கிறது. அதனால அவர் தனித்து நிற்பாருன்னு அவர் சொல்லவும் இல்லை. என்ன நடக்குங்கிறது போக போக தெரியும்.
ரொம்ப நன்றி சார். உங்க விரிவா உங்களோட கருத்துக்களை சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.